நாளை
இங்க பார்வையாளர்கள் யாரும் பேசாதீங்க தயவு செஞ்சு.
ஒரு நாளை Quran ஐ வந்து அரபி
ஆனா அப்ப அவங்க தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க, நீங்க எந்த ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறீங்க. நான் அவர் சொல்லிட்டேன், நான்
அவங்க சொன்னாங்க, Quran ஐ வந்து ஒரு நாளைக்கு அரபியை கொஞ்சம் Tamil ஐ கொஞ்சம் படிச்சாலே போதும் அப்படின்னு செஞ்சாங்க. Tamil கருத்தை சொன்னாங்க. அவங்களே காலங்காலமா படிச்சா நான் கேட்ட கேள்வி.
அல்லாஹ் மட்டும் தனித்தவனாக நினைவு கூறப்பட வேண்டும் என்ற 39வது அத்தியாயத்தின் 45வது வசனத்தின் அடிப்படையில் அல்லாஹ்வுடன் மற்றவர்களை சேர்த்து நினைப்பது, எங்கெல்லாம் அல்லாஹ்வின் பெயர் கூறுகிறோமோ அங்கெல்லாம் மற்றவர் எவரின் பெயரையும் கூறுவது ஷிர்கு என்று அந்த வசனத்தின் அடிப்படையில் நம்ம எடுத்து சொன்னோம். அதை விட்டுட்டு ஏதோ போர்டில் எழுதி ஜோக்கு ஜோக்குன்னு ஜோக் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. மக்கள் தான் சிரிச்ச பாட்டை காணோம். தவிர கேவலப்படுத்தினாண்டு எழுதுறதுல கேவலமான ஒரு இதுல கூட அந்த கேவலத்துக்கு ஸ்பெல்லிங் கூட சரியா தெரியாத நிலையில கேவலமான நிலையை நம்ம பாக்குறோம். எங்களுக்கு அரபி தெரியாதுங்கிறத ஒரு மேட்டரை சுட்டி கட்டி காமிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. அரபி தெரியாட்டாலும் Quran ஐ நாங்க அல்லாஹ் நல்லா அறிஞ்சு வச்சிருக்கிறோம். அல்லாஹ் 41வது அத்தியாயத்துல 44வது வசனத்துல சொல்றாரு, அஜமியுன் அவ் அரபியுன், அது அரபியாக இருந்தாலும் சரி அல்லது அரபி அல்லாதவராக இருந்தாலும் சரி, நம்பிக்கை கொண்டோருக்கு இது நேர் வழியும் அருமருந்தும் ஆகும். அல்லாத நம்பிக்கையற்றவர்களுக்கோ அவர்கள் வெகு தொலைவில் இருந்து அழைக்கப்படுபவர்கள் போல் இருக்கிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றாரு. Quran ஐ புரிந்து கொள்வதற்கு மொழி ஒரு முக்கிய விஷயம் இல்லை, நம்பிக்கை தான் முக்கிய விஷயம். யஹ்தீஹிம் ரப்புஹும் பி ஈமானிஹிம், அல்லாஹ்வின் வார்த்தைகளை ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்குன்னா அதை நம்புறதன் அடிப்படையில தான் அவர் வழி நடத்துறாரு அன்றி அதை விட்டுட்டு வெவ்வேறு விதமா ஜோக் அடிச்சுக்கிட்டு இதெல்லாம் கேவலப்படுத்துவாங்க. காலையில இருந்து, அதாவது ஒப்பந்த அடிப்படையில ஆரம்பத்துல இருந்து மீறுதல் அவங்க தான் செஞ்சுட்டு வர்றாங்க. நம்ம இதெல்லாம் சுட்டி காட்ட வேண்டியதில்லை நம்ம நினைச்சுக்கிட்டு விட்டுட்டோம். காலை முதல்ல ஒப்பந்தப்படி 15 பேர் தான் பார்வையாளர்கள்ங்கிற நிலையை மாற்றி கீழே அவங்களுக்கு ஒரு இடம் ஒதுக்கி தனியா வச்சு அங்க பார்வையாளர்களை செட் பண்ற ஒரு நிலையை ஒப்பந்தத்துக்கு மீறின ஒரு விஷயம். சரி, அதெல்லாம் இதெல்லாம் சாதாரண விஷயம் நம்ம விட்டுட்டா இப்படி மேலும் மேலும் ஒப்பந்தத்துக்கு மீறி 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 பல விஷயங்கள் நீங்க தான் செய்றீங்க. யாரும் போகக்கூடாது வரக்கூடாதுன்னு சொன்னது நீங்க தான், ஆனா போய்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறது நீங்க தான். யாரும் சிரிக்கக்கூடாது நக்கல் பண்ணக்கூடாதுன்னு சொன்னது நீங்க தான். அதே தான் நீங்க தான் செய்றீங்க. தவிர என்ன சொல்றீங்க, கேவலப்படுத்துவோம், காரி துப்புவோம். இந்த மாதிரி ஒரு சபை நாகரிகமற்ற முறையிலையும் விவாதம் நடந்து தொடர்ந்து போய் கொண்டிருக்கு. உண்மையிலேயே திறந்த மனசோட சத்தியத்தை தேடக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கவனமும் போகாது, நாட்டமும் இருக்காது. நாங்க எங்களை பொறுத்த வரைக்கும் தெளிவான முறையில Quran உக்கு மாற்றமா போனா Quran மட்டும் இது பத்தாது என்று விலகி போனதுனால இறை வைப்புல விழுந்துட்டீங்கன்ற ஒரு மாபெரும் குற்றச்சாட்டை நம்ம சொல்லியிருக்கிறோம். அவர் என்ன சொல்றாரு, அஷ்ஹது இன்னக ரசூலுஹு அல்லாஹ் சாட்சி சொல்றேன்னு சொல்றாரு. Quran ல அப்படி ஒரு இடத்தை காட்டிட்டு வைதா ஜாஅக்கல் முனாஃபிகூன, நயவஞ்சகர்கள் தான் அவ்வாறு கூறுகிறார்கள். காலு அஷ்ஹது இன்னக ரசூலுல்லாஹ், நயவஞ்சகர்கள் உம்மிடம் வந்தால், அல்லாஹ் Quran ல நயவஞ்சகர்கள் அப்படி செய்கிறார்கள், நயவஞ்சகர்கள் இப்படி செய்கிறார்கள், நயவஞ்சகர்கள் இப்படி செய்கிறார்கள் பல செயல் சொல்றாரு. அதுல ஒன்றாக இதை சொல்லுகிறார். வைதா ஜாஅக்கல் முனாஃபிகீன காலு அஷ்ஹது இன்னக ரசூலுல்லாஹ். அல்லாஹ் என்ன சொல்றாரு? வல்லாஹு யஅலமு இன்னக ரசூலுஹு. அல்லாஹ்வுக்கு தெரியும், சாட்சி அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு தெரியும் அவங்க சொல்றாங்க. வலாக்கின் அல்லாஹ் யஷ்ஹது அன்னல் முனாஃபிகீன லகாதிபீன். ஆனால் இந்த நயவஞ்சகர்கள் பொய்யர்கள் என்று அல்லாஹ் சாட்சி கூறுகிறார் என்று அல்லாஹ் சொல்றார். அதாவது முகம்மதை தூதர் என்று அவர்கள் சொல்கிறார்கள். இது சத்தியம், நாங்களும் மறுக்கல. முகமது ரசூலுல்லாஹ் என்று அல்லாஹ் Quran ல சொல்றாரு. ஆனா அஷ்ஹது அன்ன லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லல. ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லா ஹுவ அப்படி சொல்றாரு. அலமு அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படி சொல்றாரு. இது அல்லாம முகமது ரசூலுல்லாஹ்னு சொல்லிட்டு இன்னும் முகமது நம்மை போன்ற ஒரு மனிதரை அன்றி வேறு இல்லை. அவர் அல்லாஹ் முகமது ஒரு மனிதரே அன்றி வேறு இல்லைன்னாலும் பரவாயில்லை, முகமது உங்களை போன்ற ஒரு மனிதரை அன்றி வேறு இல்லை அல்லாஹ் பாயிண்ட் பண்ணி சொல்லும் பொழுது அவரை கொண்டு போய் அல்லாஹ்வோட இணைச்சி இணைச்சி எங்கெல்லாம் அல்லாஹ்வை நினைக்கிறோமோ அங்கெல்லாம் முகமதை நினைக்கிறோம், எங்கெல்லாம் அல்லாஹ்வை வழிபடுறோமோ அங்கெல்லாம் முகமதை வழிபடுறோம், எங்கெல்லாம் முகமது அல்லாஹ்வை துதிக்கிறோமோ அங்கெல்லாம் முகமதை துதிக்கிறோம். இந்த நிலை இருக்குது, இது இணை வைப்பு இல்லையா? முன்னிலை சொல்லாத நபியை தொழுகையில் அன்றன்றாக அழைக்கிறீங்களே, அது இணை வைப்பு இல்லையா? இந்த மாதிரி ஏராளமான நரகத்திலிருந்து மீண்டு விடுவோம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறீர்களே, அந்த நம்பிக்கையை நம்மை நரகத்தில் தள்ளிவிடும். Quran ல அல்லாஹ் தெளிவா சொல்றாரு, நரகம்னா என்ட்ரினா ஒன்ஸ் என்ட்ரி காலிதீன ஃபீஹா, சொர்க்கம்னா அதே மாதிரி ஒன்ஸ் என்ட்ரினா காலிதீன ஃபீஹா, ரிட்டர்ன் எதுவும் கிடையாது. ஆனா இது Quran ல தெளிவான முறையில் இவ்வளவு சொல்லப்பட்டும் அதற்கு மாற்றமாக ஒன்று நரகத்தில் நம்ம வெளிவந்துருவோம் நீங்க நம்பிக்கொண்டிருக்கிறது எதன் அடிப்படையிலும் கேட்கிறோம். உங்களுடைய Quran பத்தாதுன்னு சொல்ற நீங்க எதன் அடிப்படையில் உங்களுடைய மற்ற தெளிவுகளை பெறுறீங்கன்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்ல காணும். இது அடிப்படையில் மேலும் மேலும் கேள்விகள் இவங்களும் 1000 கேள்வி கேட்பாங்க, நம்மளும் கேட்டுக்கிட்டே இருப்போம். அவங்க கேள்வி நம்ம கேள்விகளுக்கு அவங்க பதில் சொல்லணும், அப்படின்னா நம்ம அவங்க கேள்விக்கு பதில் சொல்ல முடியும். தொடர்ந்து இருதரப்பும் விவாதத்தை சத்திய தேடலோடு திறந்த மனசோடு செஞ்சா செய்யலாம். இல்ல அதை விட்டுட்டு கேவலப்படுத்துறது, அது பண்றது, போர் புரியுங்கிறது, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் பிரயோகப்படுத்துறது அவ்வளவு நல்லது இல்லைங்கிறத நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். கண்ணியமான முறையில இதமான முறையில சத்தியத்தின் அடிப்படையில திறந்த மனசோட விவாதம் செய்யணும். தொடர்ந்து தொடருவோம். தொடர்ந்து பேசுறேன்.
அதாவது அல்ஹம்துலில்லாஹ், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக. அதாவது அல்லாஹ்வோட பேர் பக்கத்துல முகமது நபியோட பேர் இருந்தா அது இணை வைப்புன்னு சொல்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஏன்னா இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு நாங்க காலையில இருந்து பேசுறோம், அந்த மாதிரி நாங்க பேசுனதா எதுவும் தெரியல. அதாவது ஷஹாதான் நல்லா சொல்றாரு. ஷஹாதானா என்ன?
ஷஹாதானா சாட்சி அளிக்கிறது. இந்த சாட்சி எப்படி அளிக்கணும்ன்றத அல்லாஹ் ரொம்ப தெளிவா Quran ல சொல்றாங்க. ஏன்னா அது இல்லாம அல்லாஹ் 39:45 சொல்றாங்க, அல்லாஹ் மட்டும் தனிச்சு சொன்னா அவன் மனசு குமையுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ரொம்ப தெளிவா. அது இல்லாம அல்லாஹ்வோட மத்தவங்க பேரை சேர்த்தீங்கன்னு சொன்னா அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுறானுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரொம்ப தெளிவா 39:45 எல்லாம் சொல்றாங்க. ரெண்டாவது, தூதர்களிடையே வேற்றுமை பாராட்டாதீங்கன்னு அல்லாஹ் ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதாவது 2:84
நான் கேட்கல, நான் கேட்கல,
2:84
நான் வேணாம் தான் சொன்னேன்.
3:84 தயவுசெய்து 3:84 எல்லாம் சொல்றாங்க, தூதர்களிடையே வேற்றுமை பாராட்டாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் முகமது ரசூலுல்லாஹ்னு அப்படி சேர்த்து சொல்றது வேற்றுமை பாராட்டுறது இல்லையா? ஏன் அப்ப இப்படி சொல்லுங்களேன், லா இலாஹ இல்லல்லாஹ் ஆரம்பிங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் இப்ராஹிம் ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் மூசா ரசூலுல்லாஹ், இப்படி சொல்லிக்கிட்டே வாங்களேன். இதுதான் வேற்றுமை பாராட்டுறது. அதை விட்டுட்டு வெறும் முகமது நபிக்கு மட்டும் ஏன்னா அதை விட்டுட்டு முகமது ரசூலுல்லாஹ்னு சொல்றது தனிச்சு சொல்றது வந்து வேற்றுமை பாராட்டுறது தான். மேலும் Islam த்தின் அடிப்படையை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோங்க. முதல்ல அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ்ன்றது Islam த்தோட அடிப்படை. ஏன்னா அல்லாஹ் சாட்சி சொல்றாரு லா இலாஹ இல்லல்லாஹ்னு. மேலும் அறிவுடையவர் சொல்றாருன்னு தெளிவா சொல்றாங்க. முகமது நபி இப்படிதான் சொன்னாரு, லா இலாஹ இல்லல்லாஹ்னு தான் சாட்சி சொல்லியிருப்பாரு. ஷஹாதா நான் பேசுறது மார்க்கத்தின் அடிப்படை. ஷஹாதாவை பத்தி எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. நான் பக்கத்துல சேர்த்து எழுதுனா இணை வைப்பா, பிரிச்சு எழுது, அது தப்பு தப்பா வேற எழுதுறாங்க. அது வேற ரொம்ப காமெடியா இருக்கு. காமெடி சொல்றேன்னு சொல்றாங்க, சிரிப்பே வர மாட்டேங்குது. அது அதை விட பெரிய காமெடியா இருக்கு. அதாவது என்னதான் சத்தமா பேசினா சத்தியம் வந்து சத்தியம் அல்லாஹ் என்ன சொல்றாரு Quran ல பொறுத்த வரைக்கும், சத்தியம் வந்துச்சுன்னா அசத்தியம் காணா போகும்னு சொல்றாரு. இன்னைக்கு அதான் நடக்குது. அதாவது டாஸ் வின் பண்ணது நாங்க, முதல் கேள்வி கேட்டது நாங்க, 3 கேள்வி கேட்டோம். அதாவது புனித மாதங்களை பத்தி, அதாவது போர் செய்ய தடுக்கப்பட்ட மாதங்கள் 4 அப்படின்னு சொல்றது மார்க்கத்தின் அடிப்படை, மார்க்கத்துல உள்ள விஷயம் தான், உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா மார்க்கத்தின் அடிப்படையா இருக்குதுங்க லா இலாஹ இல்லல்லாங்கிறது. அதை பத்தி முதல்ல 3 கேள்வி வச்சோம், அதுக்கு இன்னும் பதில் சொல்ல. அதுக்கப்புறம் நீங்க இன்னும் கேள்வி கேட்டுட்டே போறீங்க, அப்ப நீங்களும் கேட்டுக்கிட்டே போங்க, நாங்களும் கேட்டுக்கிட்டே போறதுதான் நடக்கும். நீங்க எதுக்காச்சும் ஒண்ணு பதில் சொல்லுங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் முகமது ரசூலுல்லாஹ்ன்றது இணை. அது இல்லாம நயவஞ்சகர்கள் தான் வந்து முகமது ரசூலுல்லாஹ்னு சாட்சி சொல்லுவாங்க. நல்லா அந்த இடத்துல தெளிவா சொல்றாரு. அல்லாஹ்க்கு தெரியும் முகமது அல்லாஹ்வின் தூதருங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும் சொல்றாரு. நம்ம சாட்சி சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. ஏன்னா அனுப்பிச்சவரே அல்லாஹ் தான். முகமது தூதர் அனுப்பிச்சது யாரு? அல்லாஹ் தான் அனுப்பிச்சார். அல்லாஹ்க்கு தெரியாதா? நீ என்ன இதுல சாட்சி சொல்ல வேண்டியிருக்கு? அல்லாஹ் நம்மள சாட்சி சொல்ல சொல்ல என்ன சொல்றாரு? 3:18 சொல்றாரு, லா இலாஹ இல்லல்லாஹ்னு சாட்சி அல்லாஹ் சொல்றாரு, நம்பிக்கை கொண்டவங்களும் மலக்குகளும் இவ்வாறே சாட்சி சொல்லுங்கன்னு சொல்றாரு. நீங்க அதுக்கு மாற்றமா உன்னை சேர்த்து வச்சுக்கிட்டா அது இணை வைப்பு இல்லையா? அல்லாஹ்வோட வார்த்தைக்கு மாற்றமா உன்னை சேர்த்து சொன்னா அது இணை வைப்பு இல்லையா? சொல்லுங்க.
சீக்கிரம்.
அதாவது வித்தைகள் காமிக்கிறது இதெல்லாம் வந்து எல்லாருமே பண்ண முடியும். அல்லாஹ் வரைக்கும். அது வித்தை உங்களுக்கு ஒரு வித்தை காமிச்சாரு. ஆனா பாதியாரவர்கள் யாருமே சிரிக்காது, அது நம்ம திரும்பி திரும்பி நான் குறிப்பிட விரும்பல. அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் Quran ஃபுல்லா அல்லாஹ் சொல்றாப்ல 21வது சூறால 25வது வசனம், உமக்கு முன்னர் நாம் அனுப்பிய ஒவ்வொரு தூதரிடமும் அல்லாஹ் என்ன சொல்லி அனுப்புறாரு, போயிட்டு உன ரசூல் பெரும் பாராட்டிக்கு எல்லாத்தையும் பேரை போடுங்கன்னு சொல்லி அனுப்பல. என்ன சொல்றாரு அல்லாஹ், உமக்கு முன்னர் நாம் அனுப்பிய ஒவ்வொரு தூதரிடமும் நிச்சயமாக நாயன் என்னை தவிர, இறைவன் என்னை தவிர வேறு எவரும் இல்லை, எனவே என்னையே நீங்கள் வணங்குங்கள் என்றுதான் வகி அறிவிக்கிறது. என்ன அல்லாஹ் வகி ஆரம்பிச்சு அமிச்சாப்புல எல்லா தூதர்களையும் நான் மட்டும்தான் ரப்புன்னு போய் சொல்லு, உன் வேலை முடிஞ்சு போச்சு, அடுத்தது யாரையும் அனுப்பணுமா அனுப்பணுமா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சாப்புல. அதெல்லாம் நம்ம என்ன சொன்னோம், அந்த தூதர்கள் பேரெல்லாம் இந்த சைட் ஃபிட்டிங் பண்றது வந்து Quran ல இல்ல. ஒரே ஒரு ஆயத்தை அவங்க காமிச்சிருக்காங்க, முகமது ரசூலா யாரோ சாட்சி சொன்னாங்க. அதை எடுத்து Quran ல போய் வீட்டுல கண்டிப்பா பாருங்க, அது சாட்சி சொன்னதா யார் வருதுன்னு கேட்டீங்கன்னா முனாஃபிகள் வந்து ரசூலால சாட்சி சொன்னதா Quran ல வருது. இது இருக்குங்களா? இதோட நான் இதை நிப்பாட்டிக்கிறேன். தனியா எல்லாம் வந்து லாய்லா எடுத்து போயிட்டாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, முகமது ரசூலுல்லாஹ் மட்டும் வந்துட்டு கூட ஒண்ணு எழுதிதான் சொல்றாங்க. அதுதான் சிரிச்சிட்டு இருந்தேன் நான்.
அல்ஹம்துலில்லாஹ். மேல முகமது நபி.